வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதிஸ். வள்ளலார் கூறும் ஏழு திரைகள் என்றால் என்ன? ஏழு தாதுக்கள் என்பது எதனால்? வித்தம், கபம், வாயு என்றால் என்ன? ஏழு திரைக்கும் ஏழு தாதுக்கு என்ன தொடர்பு மற்றும் ஏழு கிரகங்களும் என்ன தொடர்பு உள்ளது என்பதை இந்த வீடியோ பார்க்கலாம். இது மட்டும் உனக்கு புரிஞ்சுவிட்டால் நீ கில்லாடி இல்லை மச்சான், பலே கில்லாடி. சப்த தாதுக்கள் என்பவை ரச, ரக்த, மாமிசம், மேதா, அஸ்தி, சுக்கிலம் என்ற ஏழாகும். 1 கருப்பு திரை மாயாசக்தி, 2 நீலத்திரை கிரியாசக்தி, 3 பச்சை திரை பராசக்தி, 4 சிவப்பு திரை இச்சாசக்தி, 5 பொன்மை திரை ஞான சக்தி, 6 வெண்மை திரை ஆதிசக்தி, 7 கலப்பு திரை சிற்சக்தி ஆகிய இந்த ஏழு திரைகள் விலகினால் ஆன்மா தரிசனம் கிடைக்கும். நாம் உடல் ஏழு தாதுக்களை ஆதாரமாக கொண்டு பிண்ட தத்துவ நிலையில் விளங்குவது இந்த ஏழு திரை என்றால் ஏழு தாதுக்கள் மனித உடலை உருவாக்கும் ஏழு தாதுக்கள் ரசத்தாது பிளாஸ்மா, ரக தாது ரத்தம், மாம்சா தாது தசை, மேதா தாது கொழுப்பு, ஹஸ்தி தாது எலும்பு, மஜ்ஜா தாது எலும்பு மஜ்ஜை மற்றும் சுக்ரதாது என பெருக்க திசு மற்றும் பிரம்மம் ஆகும். இவை ஒவ்வொன்றும் உடலின் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் இந்த தாதுக்கள் ஒன்றோடொன்று தொடர்புடையவை மற்றும் ஒன்றின் வளர்ச்சியை மற்றொன்று சார்ந்த உள்ளது. இது மனிதன் உடல்களில் விளக்கினால் ஆன்மா தரிசனம் கிடைக்கும், சூக்கும உடல் கிடைக்கும் கிட்டும். இதுதான் உண்மை நிலை. வள்ளலார் ராமலிங்க அடிகள் கூறுகின்றனர். ஏழு தாதுக்கள் என்றால் ஏழு சக்திகள், ஏழு சக்தி என்றால் ஏழு திரை, ஏழு திரைகள் என்றால் ஏழு கிரகங்களும். இப்போது புரிகிறதா? இந்த ஏழுமே சித்த ஆயுர்வேத தத்துவத்தின் படி உடலில் அடிப்படை கட்டமைப்பு அலகாகும். சித்த ஆயுர்வேத தத்துவங்களின்படி நாம் உண்ணும் உணவு பிராணனின் உதவியுடன் முதலில் ரசதாதுவாகிறது. இது உணவு உடலுக்குள் அகஞ்சுரிக்கும் நிலை. இப்படி உறிஞ்சப்பட்டு உருவாகிய தாது ரத்தமாக மாறுகிறது. பின் ரத்தம் சுத்தியாக வலிமையாக இருக்க அது மாமிசம் எனும் சதை தொகுதியாக மாறுகிறது. இப்படி வலிமைப்படுத்தப்பட்ட சதை தொகுதி மேதா எனும் ஹார்மோன் தொகுதியாக வலுப்படுத்துகிறது. அதன் பின்னர் அது எலும்பாக மாறி இறுதியாக இவையெல்லாம் சரி செய்யப்பட்ட பின்னர் மிகுதியே சுக்கிலம் எனும் விந்தாக மாறுகிறது. சுக்கிலம் என்பது உடல் பரிபூரண ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே மேற்குறித்த ஒழுங்கினூடாக உணவும் பிராணனும் பிரயாணித்து சாரமாக இறுதியில் உருவாகும். இதனாலேயே ஆணிற்கு உடல் பரிபூரண வளர்ச்சி ஏற்படும் வரை, பருவம் அடைதல் என நாம் கூறும் வயது வரும் வரை சுக்கில சுரப்பு ஏற்படுவதில்லை.
பால்ய வயதில் உடலின் மற்ற 6 தாதுக்களை பூர்த்தி செய்வதிலேயே உடலின் ஆற்றல் செயற்படுத்தப்படுகிறது. இது பூர்த்தியாகும் போது அடுத்த உயிரை உருவாக்கும் ஆற்றல் மனித உடலுக்கு தரப்படுகிறது. சப்த தாதுக்கள் 7 வகை தாதுக்கள். 1. சாரம். சுரப்பிகள் சுரக்கும் நீர்கள். இந்நீர்கள் உடலையும் மனதையும் செம்மையாக வைத்திருக்க சுரப்பது. 2. இரத்தம். உடல் முழுவதும் சத்துக்களையும் பிராண வாயுவை எடுத்துச் சென்று வழங்கி கழிவுகளை திரும்ப எடுத்து வருவது. அறிவு, வன்மை, ஒளி, ஒளி இவற்றை உடலில் நிலைத்திருக்க செய்வது. 3. தசை. உடலுக்கு உருவத்தையும் அழகையும் சரியான வடிவையும் உடல் இயக்கத்திற்கும் எலும்புக்கும் ஆதரவாகவும் உள்ளது. 4. கொழுப்பு உறுப்புகளுக்கு சக்தியை வழங்கும் மிகு சேமிப்பு கிடங்கு இது. ஒரு வாரம் வரை உணவு வழங்கப்படாமல் இருந்தாலும் தான் கரைந்து உடலை நன்றாக அப்படியே வாடாமல் பார்த்து கொள்ளும். ஒவ்வொரு உறுப்பும் தத்தம் வேலையை செய்யும் பொழுது சுலபமாக இயங்க அவற்றிற்கு நெய்ப்பசை ஊட்டி உதவுகின்றது. 5. எலும்பு. உடலை கட்டாக நிறுத்தி வைப்பது இந்த எலும்பு சட்டகம்தான். மென்மையான உறுப்புகளை பாதுகாத்தல், உடல் அசைவிற்கு அடிப்படையாக விளங்குதல் முதலிய செய்கைகளை செய்வது. 6. மஜ்ஜை. எலும்புக்குள் நிறைந்த இவைகள் இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்வது மற்றும் எலும்பை வளப்படுத்துவது, அதன் மூலம் உடலை பாதுகாக்க செய்வது. 7. சுக்கிலம் சுரோனிதம். கருத்தோற்றத்திற்கு முக்கியமாக இருந்து உடலுக்கு வன்மையை தருவது. நவ கிரகங்களில் ராகுவும் கேதுவும் நிழல்களே. அவை தவிர மற்ற 7 கிரகங்களும் தான் சப்த தாதுக்களுடன் தொடர்புடையவை. இப்படி சப்த தாதுக்களும் சப்த கிரகங்களுடன் தொடர்பு கொண்டவை யாதலால் இந்த சப்த தாதுக்களை சரி செய்தால் சப்த கிரகங்களும் சரியாகும். இவை ஒவ்வொன்றிற்கும் உள்ள மூலிகைகளை சேர்ப்பதால் உடலும் மனமும் வாழ்வும் சரியாகும். 7 தாதுக்கள் என்பது எதனால்? உணவிலிருந்து, இரத்தத்திலிருந்து, மாம்சம், மாம்சத்திலிருந்து, கொழுப்பு, கொழுப்பிலிருந்து, நரம்புகள், நரம்பிலிருந்து, எலும்புகள், எலும்பிலிருந்து, ஊன், ஊனிலிருந்து, சுக்ரம், இப்படி 7 தாதுக்கள். அவற்றால் ஆனது சரீரம். சுக்கிரமும் சோனிதமும் சேர்ந்தால் கர்ப்பம் உண்டாகிறது. அதை இயக்குமிடம் இதயம். இதயத்தினுள் ஒரு அக்னி உள்ளது. அதில் பித்தமும் பித்தத்திலிருந்து வாயுவும் தோன்றுகிறது. அந்த வாயு மீண்டும் கிரமமாக இருதயத்தை நாடுகிறது. ஏழிரவுகளில் நீர்க்குமிழி போன்ற உருவத்தை அடைகிறது. அரை மாதத்தில் பிண்டமாகிறது. ஒரு மாதத்தில் அது கடினமாகிறது. 2 மாதத்தில் தலை தோன்றுகிறது. 3 மாதங்களில் பாதங்களின் பிரதேசம் தோன்றுகிறது. நாலாவது மாதத்தில் மணிக்கட்டு, வயிறு, இடுப்பு முதலிய பிரதேசங்கள் உண்டாகின்றன. ஐந்தாவது மாதத்தில் பின்புறம் மூங்கில் போன்ற முதுகு எலும்பு உண்டாகிறது. ஆறாவது மாதத்தில் வாய், மூக்கு, கண்கள், காதுகள் உண்டாகின்றன. ஏழாவது மாதத்தில் ஜீவனுடன் கூடுகிறது. எட்டாவது மாதத்தில் எல்லா லட்சணங்களும் பூர்த்தியாகின்றன. எலும்பின் அமைப்பை பொறுத்து 5 வகையாக பிரிக்கப்படுகின்றன. அவை கபாலத்தில் இருக்கக்கூடிய எலும்பு, பல், குருத்தெலும்பு, வளைந்திருக்கிற எலும்பு, மார்ப கூட்டில் இருக்கக்கூடிய எலும்பு, நீண்ட எலும்பு, கை கால்களில் இருக்கக்கூடிய எலும்பு. எலும்பின் எண்ணிக்கையை பொறுத்தவரை ஆயுர்வேத மருத்துவத்துறைக்கும் நவீன மருத்துவத்துறைக்கும் முரண்பாடான கருத்துகள் இருந்தாலும் அற உவை சிகிச்சையின் தந்தை சுஸ்ருதர் என்ற மகரிஷியின் எண்ணிக்கை தற்போதுள்ள நவீன மருத்துவத்தின் எண்ணிக்கைக்கு ஓரளவுக்கு ஒத்துப்போகிறது. அடிபடுவது, அதிக வாகன பிரயாணம், வறட்சி தன்மை அல்லது குளிர்ச்சி தன்மை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை அதிகளவில் எடுத்துக்கொள்வது, ஊட்டச்சத்து குறைவு, அஜீரணம், வயது முதிர்வால் ஏற்படும் தாதுக்கள் குறைபாடு போன்றவற்றுக்கான சிகிச்சைகளையும் மூலிகைகளையும் உணவுகளையும் ஆயுர்வேதம் விளக்கி கூறியுள்ளது. தாதுக்கள் குறைந்தால் அதன் குணத்திற்கு இணையான குணங்கள் கொண்ட உணவினை மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் எலும்புகள் குறைந்தால் குருத்தெலும்புகளை உணவுக்காகவும் மருந்தாகவும் பயன்படுத்த வேண்டும் என்கிறது ஆயுர்வேதம். பிரண்டையை துவையலாக வற்றலாக எடுத்து கொள்ளலாம். மருதமரப்பட்டை சிறிதளவு எடுத்துக்கொண்டு 4 மடங்கு அதிகமாக பால் கலந்து அதற்கு சரியான அளவு தண்ணீர் கலந்து நன்றாக கொதிக்க வைத்து பாலின் அளவுக்கு வந்தவுடன் வடிகட்டி காலை மாலை இருவேளை உணவுக்கு முன் பயன்படுத்த வேண்டும். இதனால் எலும்பு தேய்மானத்தினால் ஏற்படும் வலி போகும். இது இருதயத்திற்கும் மிகச் சிறந்த மருந்து என்று ஆயுர்வேதம் மருத்துவ புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மருதமரப்பட்டையில் அதிகளவு கால்சியம் சத்து இருப்பதாக நவீன மருத்துவமும் ஏற்றுக்கொள்கிறது. கொம்பரக்கு என்ற மரத்தினையும் முட்டையின் ஓட்டை கொண்டும் மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. இவையும் எலும்பை உறுதிப்படுத்த ஏதுவான மருந்தாக இருக்கும். சிகிச்சை முறையை பொறுத்தவரை பஞ்சகர்மாய் என்ற சிகிச்சையில் பால் மற்றும் நெய்யில் கசப்பான மருந்துகளை கலந்து வஸ்தி என்ற சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். பெரும்பாலான பேர்கள் அறுசுவை உணவு என்றால் மிகுந்த சுவையான உணவு என்று தான் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். இதன் உண்மையான பொருள் துவர்ப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, இனிப்பு, கார்ப்பு ஆகிய ஆறும் கலந்த உணவு. நாம் ஒவ்வொரு வேளையிலும் சாப்பிடும் உணவிலேயே இந்த 6 சுவைகளும் அடங்கியுள்ளன. மனித உடலில் இரத்தம், எலும்பு, தசை, கொழுப்பு, நரம்பு, உமிழ்நீர், மூளை என்று 7 தாதுக்கள் உள்ளன.
இவ்வேழு தாதுக்களால் கட்டப்பட்டிருப்பதால், யாக்கப்பட்டிருத்தலால் மனித உடலுக்கு யாக்கை என்று பெயர். 6 தாதுக்கள் உடலில் சரியாக இருந்தால் ஏழாவதான மூளை சரியாகவே இருக்கும். 6 சுவைகளில் இரத்தத்தை உண்டாக்க துவர்ப்பும், எலும்பை வளர்க்க உப்பும், தசையை வளர்க்க இனிப்பும், கொழு பைத்தர புளிப்பும், நரம்பை பலப்படுத்த கசப்பும், உமிழ்நீரை சுரக்கச் செய்ய காரமும் உதவியாக உள்ளன. அதிக காரம் உண்டால் வயிற்று வலி, நீர் சுருக்கு, சீத பேதி உண்டாகும். காரம் குறைந்தால் நாவறட்சி, மலச்சிக்கல், அஜீரணம், மந்த பேதி முதலியன உண்டாகும். இந்த உமிழ்நீர் சுரந்தால்தான் கடினத்தன்மையுள்ள உணவு மிருதுவாக மாறும். உணவும் உமிழ்நீரோடு கலப்பதால் உணவும் தொண்டை குழி வழியே எளிதில் வயிற்றை சென்றடைவதுடன் உணவும் நன்கு சீரணம் அடைகிறது. கசப்புச் சுவை அதிகமானால் தூக்கமின்மை, அரிப்பு, சொறி சிரங்கு முதலியன தலை காட்டும். கசப்புச் சுவை குறைந்தால் அஜீரணம், சோம்பல், பலக்குறைவு, அபான வாயு அதிகளவில் பிரிதல் ஆகியவை உண்டாகும். நரம்பின் பலத்தால் தான் நம் உடல் இயங்குகிறது. போதிய நரம்பு பலம் உள்ளதால் தான் நம்மால் சுறுசுறுப்பாக இயங்க முடிகிறது. தினமும் பழம் சாப்பிடுவது, வேக வைத்த உணவை சாப்பிடுவது, கேரட், பீட்ரூட், இஞ்சி, மணத்தக்காள இக்கீரை அடிக்கடி சேர்ப்பது போன்றவற்றால் வாதம், பித்தம், கபம் மூன்றையும் சமன்படுத்தலாம். வாதம், பித்தம், கபம் அல்லது வளி, அழல், ஐயம் எனும் மூன்று விஷயங்களும் நம் பாரம்பரிய மருத்துவத்தின் அடித்தளங்கள். உடலின் ஒவ்வொரு அசைவையும் நகர்த்தும் உயிர் தாதுக்கள் அவை. இவற்றை குறித்த அடிப்படை அறிவு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். முத்தாது என்று தமிழ் சித்த மருத்துவத்திலும் த்ரீதோஷா என்று ஆயுர்வேதத்திலும் பேசப்படும் இந்த மூன்று விஷயங்களைத்தான். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வாளிமுதலா எண்ணிய மூன்று என்று நம் திருவள்ளுவர் நோயின் அடிப்படையை சொல்லியிருக்கிறார். வாதம், பித்தம், கபம். வாதம் நம் உடலின் இயக்கத்தை, தசை, மூட்டுக்கள், எலும்பு இவற்றின் பணியை, சீரான சுவாசத்தை, சரியாக மலம் கழிப்பதை எல்லாம் பார்த்துக் கொள்ளும். பித்தம் தன் வெப்பத்தால் உடலை காப்பது, இரத்த ஓட்டம், மன ஓட்டம், செரிமான சுரப்பிகள், ஆழமில்லாச் சுரப்பிகள் போன்ற அனைத்தையும் இயக்கும் வேலையை பார்க்கும். கபம் உடலெங்கும் தேவையான இடத்தில் நீர்த்துவத்தையும் நெய்ப்புத்தன்மையையும் கொடுத்து எல்லா பணிகளையும் தடையின்றி செய்ய உதவியாக இருக்கும். தவிர்க்க வேண்டிய, சாப்பிட வேண்டிய உணவுகள். வாதம், பித்தம், கபம் மூன்றும் சரியான கூட்டணியாக பணிபுரிந்தால்தான் உடல் இயக்கம் சீராக நடக்கும். அதற்கு உணவு மிகவும் முக்கியம். ஒருவருக்கு மூட்டு வலி உள்ளது, கழுத்து வலி எனும் ஸ்பாண்டலைசிஸ் உள்ளது என்றால் வாதம் சீர்கெட்டிருக்கிறது என்று அர்த்தம். அவர் வாதத்தை குறைக்கும் உணவை சாப்பிட வேண்டும். புளி, உருளைக்கிழங்கு, கொண்டை கடலை, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, வாழைக்காய், கொத்தவரை, கார ஆமணி, குளிர்பானங்கள், செரிமானத்துக்கு சிரமம் தரும் மாவு பண்டங்களை தவிர்க்க வேண்டும்.
இவை வாயுவை தரும், வாதத்தை கூட்டும். மூட்டு வலி, மலக்கட்டு உள்ளோர், ஆஸ்துமா நோயாளிகள் இந்த உணவுகளை கூடிய வரை தவிர்க்க வேண்டும். வாயுவை வெளியேற்றும் லவங்கப்பட்டை, மிளகு, புதினா, பூண்டு, சீரகம், முடக்கருத் தான் கீரை, வாய்விடங்கம் ஆகியவற்றை உணவில் சேர்ப்பது வாதத்தை குறைக்க உதவும். பித்தம் அதிகரித்தால் அஜீரணம் முதல் டிப்ரெஷன் வரை பல பிரச்சனைகள் வரக்கூடும். அல்சர், உயர் இரத்த அழுத்தம் என பித்த நோய் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். இன்றைய வாழ்வியல் சூழலில் பல நோய்கள் பெருகுவதற்கு பித்தம் மிக முக்கிய காரணம். பித்தத்தை குறைக்க உணவில் காரத்தை, எண்ணெயை குறைக்க வேண்டும். அதிகமாக கோதுமையை சேர்ப்பது கூட பித்தத்தை கூட்டும். அரிசி நல்லது, ஆனால் கைக்குத்தல் அரிசியாக பார்த்து சாப்பிடுவது நல்லது. கரிசலாங்கண்ணி கீரை, கறிவேப்பிலை, சீரகம், தனியா, எலுமிச்சை, மஞ்சள், இஞ்சி இவையெல்லாம் பித்தம் தணிக்கும். மனத்தையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது அவசியம். சளி, இருமல், ஆஸ்துமா, மூக்கடைப்பு என கபத்தால் வரும் நோய்கள் பல. பால், இனிப்பு, தர்பூசணி, மஞ்சள் பூசணி, சுரைக்காய், பீர்க்கங்காய், வெள்ளரி, குளிர்பானங்கள், மில்க் ஸ்வீட், சாக்லேட் இவையெல்லாம் கபம் வளர்க்கும் காரணிகள். இவற்றை மழைக்காலத்திலும் கோடைக்காலத்தில் அதிகாலை மற்றும் இரவு வேளையிலும் தவிர்க்கலாம். மிளகு, திப்பிலி, ஆடாதோடை, துளசி, கற்பூரவல்லி, தூதுவளை இவை எல்லாம் கபம் போக்க உதவும். அலுவலகத்திலிருந்து தும்மல் போட்டுக்கொண்டே வரும் வாழ்க்கை துணைக்கு கற்பூரவல்லி பஜியும் சுக்கு காப்பியும் கொடுத்து பாருங்கள். தும்மல் அன்றிரவு தூக்கத்தை கெடுக்காது. வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று வார்த்தை மந்திர கூட்டணியை காப்பதில் சமையல் கூடத்துக்கு பங்கு உண்டு. நம் பாரம்பரிய அறிவை பாதுகாப்போம். அது நம்மையும் நம் தலைமுறையையும் பாதுகாக்கும். ஒவ்வொரு நபரும் ஒரு சில கூறுகளால் அவர்களின் இயல்பான அமைப்பின் பிரகிருதி காரணமாக பாதிக்கப்படுகின்றனர். இது மூன்று தோஷங்களாக வகைப்படுத்தப்படுகிறது. வாத தோஷம் காற்று மற்றும் விண்வெளி கூறுகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. பித்த தோஷம் நெருப்பு கூறு ஆதிக்கம் செலுத்துகிறது. கப தோஷம் பூமி மற்றும் நீர்க்கூறுகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. தோஷம் ஒருவரின் உடலின் வடிவத்தையும் உடல் போக்குகளையும் உணவு விருப்ப தேர்வுகள் மற்றும் செரிமானம் போன்றவை மற்றும் ஒருவரின் மனதையும் உணர்ச்சியையும் பாதிக்கிறது. உதாரணமாக கப தோஷம் உள்ள மக்களில் பூமி கூறு திடமான உறுதியான உடல் வகை, மெதுவாக செரிமானம், சிறந்த நினைவுத்திறன் மற்றும் உணர்ச்சி நிலைத்தன்மை ஆகியவற்றில் வெளிப்படையாக தெரிகிறது. பெரும்பாலான மக்களின் பிரகிருதி இரு தோஷங்களின் கலவையாகவே இருக்கும். வாதம், பித்தம், கபம் ஆகியவை தங்களின் உகந்த அளவில் செயல்படாத நிலையில் சமநிலையின்மை தோஷத்திற்கு தகுந்தபடி அறிகுறிகளால் குறிக்கப்படுகிறது. விளைவுகள்: உடல் பருமன், வீக்கங்கள், நீர்த்தேக்கம், அதிகமான சளி உற்பத்தி, கூடுதல் வளர்ச்சி, மன அழுத்தம். நம்முடைய தோஷங்கள் மற்றும் சமநிலையின்மைகள் ஆகியவற்றின் இயல்புகளை புரிந்து கொள்வது சமநிலையை மீண்டும் பெறத் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க உதவுகிறது. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.